நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த தேசத்தின் பிரதமர் 4 நாள் பயணமாக பிரிட்டன், மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு பயணப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக 4 முறை பயணப்பட்டிருந்தாலும் கூட இது 4வது முறை. ஆனாலும் கூட அந்த நாட்டின் பிரதமர், குறிப்பாக பிரிட்டன் நாட்டின் பிரதமர் ஸ்டார்மர் பொறுப்பேற்ற பிறகு அவரது முதல் பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு மேம்பட வேண்டும், தடையற்ற வர்த்தகத்துக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை குறித்துதான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். 2 விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள், இன்னொருவர் பொருளாதார ஆலோசகர் நிபுணர் திரு ரவிசங்கர் அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம். எடுத்தெடுப்பிலே முதல் கேள்வியிலே, வேலை வாய்ப்புக்கு எந்த அளவுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு இந்த ஒப்பந்தத்தின் காரணமா
ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆயிடுச்சுன்னா, அதாவது அதுக்காக தான் மெயினாக போறாரு narendramodi அவர்கள், பிரதமர் அவர்கள் பயணமே மெயினா இப்போ கேர் ஸ்டார்மருடைய பதவியேற்பு அப்புறமா, அதாவது ரிஷி சுனக்கு அப்புறமா, ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்திய வம்சாவளினா ரொம்ப க்ளோஸா அது அந்த டைம்ல தான் ஆரம்பிச்சது.
இருந்தாங்க?
அப்படியே கான்ட்ராஸ்டான ஒரு மாற்றம். ஆக்சுவலா இவங்க கட்சி அப்படியே தோத்து போய் ஆப்போசிட் கட்சி ஜெயிச்சது. இருந்தாலும் அழைப்பு அவங்க கிட்ட இருந்து வந்தது. அதன் மூலமாக நம்ம இப்ப பயணப்படுறோம். ஸோ அதன் மூலம் அதாவது கிட்டத்தட்ட 3 வருஷமா இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. FTA free trade agreement அப்படின்னும் போது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து 3 வருடங்களுக்கு விசா வந்து ஒரு ப்ராப்ளம் வராம போகும். ஸோ இது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வரும்போது அப்போ வேலை வாய்ப்பு உங்களுக்கே தெரியும். ஸோ அதே மாதிரி ஷார்ட் டேர்ம் விசாஸ் நிறைய ப்ராசஸ் ஆகும்.
இல்ல, ஏற்கனவே இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். அதாவது ஏற்கனவே இதெல்லாம் பேசி முடிவெடுத்த பிறகு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கான அந்த நேரம்
ஆமா, அதுதான், அதான் எல்லாமே பேசுனதுதான். 3 வருஷமா இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு அந்த விசாவோடைய நாம்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து 3 லாங் டேர்ம் விசாவுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு, ஷார்ட் டேர்ம் விசாவுக்கும் பாசிபிலிட்டி இருக்கு. ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட வந்து சாரி ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 500 பவுண்ட் அளவுக்கு ஒரு மாசத்துக்கே சேவிங்ஸ் வர அளவுக்கு மாற்றங்கள் வரும். அதாவது சேவிங்ஸ் பண்ண முடியும். அங்க இருக்க இந்தியர்கள் பணத்தை இந்தியாவுக்கு தான் அனுப்ப போறாங்க அப்படின்னா அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாம் நிறைய கட் ஆகும். நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்தியன்ஸ்க்கும் கிடைக்கும். வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய கம்பெனி இங்க இருக்கக்கூடிய கம்பெனி ரெண்டுமே ஒரே கம்பெனியே ரெண்டு இடத்துல இருக்கு, பிரான்ச்சஸ் இருக்கு அப்படின்னா விசா பிரச்சனை வராது. அதே மாதிரி சம்பள பிரச்சனையும் வராது. ஸோ எந்த அளவுக்கு வந்து எவ்வளவு ஸ்மூத்தா டிரான்சிஷன் பண்ண முடியுமோ டிரான்சிஷன் பண்ண முடியும். நிறைய பிஸ்னஸ் டேக் ஓவர்ஸ் பண்ண முடியும். அங்க இருந்து வேலை, அங்க இருந்து பணம் இங்க கொண்டு வரலாம். இங்க இருந்து சில நம்ம வந்து இப்ப முன்ன மாதிரி இல்லை, இப்ப நம்மளும் நல்லா வளர்ந்துட்டு வரோம். சில கம்பெனிஸை நம்மளும் வாங்க முடியும். ஸோ ஆல்ரெடி பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் டேக் ஓவர், ஏன்னா அங்க கொஞ்சம் தொய்வு இருக்கு. ஸோ அவங்க வந்து ஸ்லோ டவுன் ஆகிறாங்க. ஸோ இந்த சான்ஸ் வச்சு நம்ம வந்து வாங்க முடியும். அதன் மூலமாக டெக் டிரான்ஸ்ஃபர்ஸ் ப்ளஸ் வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. சின்ன பிஸ்னஸ்ல இருந்து பெரிய பிஸ்னஸ் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு கேட்வே வந்து ஓப்பன் ஆகும் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலமாக வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும். ஸோ அதே மாதிரி போக்குவரத்து. ஸோ இந்த ஆல்ரெடி வந்து நம்ம காமன்வெல்த்ல இருக்கோம். நம்ம 75 வருடங்களாக நம்மளோட அவங்க கிட்ட தான் நம்ம சுதந்திரமே வாங்கினோம். பட் ஸ்டில் இப்போ வந்து அவங்கள பீட் பண்ணி நம்ம மேலே போயிருக்கோம். ஸோ ஆமா, பொருளாதாரத்துல இப்போ நம்ம 4வது இடத்துக்கு போறோம்.
உண்மைதானே, பொருளாதாரத்துல ஒரு படி மேல போய் வந்துட்டோம்.
ஸோ அதன் மூலமாக இப்போ வந்து யூரோப்புக்கும் நம்ம வந்து ஒரு, அதாவது ஒரு பக்கமே நம்ம இல்லை, இப்போ அது வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஸோ நம்ம வந்து யூரோப் பக்கமும் இல்லை, அமெரிக்கா பக்கமும் இல்லை, யூகே பக்கமும் இல்லை, ரஷ்யா பக்கமும் இல்லை, சைனா பக்கமும். ஸோ அதனால எல்லா பக்கமும் நம்மளுடைய தோழமையோட இருக்கும்.
தோழமையோட இருக்கும்.
எல்லா பக்கத்துலயும் நம்மளுக்கு வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ அதனால இப்ப இந்த ஐக்கிய ராஜ்யத்தின் அந்த FTA மூலமாக நிறைய கம்பெனிஸ் வந்து அங்க இருக்க கம்பெனிஸ் இங்க ஓபன் பண்றதும், இங்க இருக்கிற கம்பெனிஸ் அங்க ஓபன் பண்றதுக்கான சான்சஸ் வந்து சாத்தியக்கூறுகள் ரொம்ப ஜாஸ்தி. விசா நாம்ஸ் வந்து இப்ப நம்ம அமெரிக்காவோட நம்ம பார்த்தோம், நிறைய விசா ப்ராப்ளம்லாம் இருக்கு. ஸோ இப்போ ஆல்டர்னேட்டிவ் ஒரு பிளேஸ் நம்மளுக்கு இப்போ இருக்கு. இப்போ அடுத்த விட்டா மிடில் ஈஸ்ட்னு நம்ம சொல்லுவோம் ஜென்ரலா. மிடில் ஈஸ்டையும் தாண்டி நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரி, நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரியில இருந்தா ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஐகான் மாதிரி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ யூஎஸ் விசா இல்லைன்னா என்ன, அடுத்தது யூகே விசா ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ அதற்கான காரணிகளும் அங்க கம்பெனி ஆரம்பிக்கல. இப்போ அமெரிக்காவில் இருக்க பெரும் கம்பெனிகள் எல்லாத்துலயுமே இந்தியர்கள் தான் தலைவர்களா இருக்கிறாங்க, சிஇஓஸா. ஸோ அடுத்து யூகேலையும் நம்ம அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு
பெரிய அளவுக்கு பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
விஷயம்.
திரு ரவிசங்கர், இந்த தடையற்ற ஒப்பந்தம் இருக்குல்ல, வர்த்தக ஒப்பந்தம், இதன் மூலம் இதோடைய முக்கியமான அம்சங்கள்னா என்னென்னலாம் குறிப்பிட்டு சொல்லலாம்?
இதனோட முக்கியமான அம்சங்களை மெயினா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கண்ட்ரிக்கும் இடையே டாரிஃப்ஸ், அதாவது என்னென்ன இவங்க யூகேல இருந்து நம்ம என்னென்ன இம்போர்ட் பண்றோம், யூகேல இருந்து நீங்க இம்போர்ட் பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பண்றோம். Mineral fuels and oil, machinery, mechanical appliances, electrical machinery equipment, vehicles and parts, plastics, pharmaceuticals, organic chemicals, then மெயினா விஸ்கி அண்ட் ஜின், இந்த மாதிரி நிறைய யூகேல இருந்து இம்போர்ட் பண்றோம். அந்த மாதிரி இந்தியால இருந்து எக்கச்சக்கமா right from textiles, garments, leather toys, pharmaceutical நம்மளும் எக்ஸ்போர்ட் பண்றோம்.
பொதுவாகவே இந்தியா அண்ட் இவங்களுக்கு லாஸ்ட் 2024-25 அந்த இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா 22.5 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்
இல்ல, இரண்டு நாடுகளுக்கான வர்த்தகம்,
நாடுகளுக்கான வர்த்தகம் 22.5 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட் வர்த்தகம். அதுல இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா 14.5 பில்லியன். அங்கிருந்து வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம இறக்குமதி பண்ணது 8.5 பில்லியன். ஸோ இந்தியா பொதுவாக நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்றதுனால ட்ரேடு சர்ப்ளஸ் இந்தியா, ஆமா நம்ம இது அதிகமா இருக்கு.
அந்நிய செலாவணி கையிருப்பு
ஸோ இந்த இதுல மெயினா வந்து இதனுடைய டாரிஃப் பிரகாரம் இது வந்து இவர் சார் கணேஷ் சொன்ன மாதிரி 3 வருஷம் 2021 அதில் ஆரம்பிச்சு 2022 ஃபார்முலா லான்ச் பண்ணாங்க. 3 வருஷமா ஓடி இப்போ ஜூலை 24ஆம் தேதி, அதாவது நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் அவங்களோட சேர்ந்து ஒப்பந்தம் கையெழுத்து போட போறாங்க.
ஒப்பந்தம்
இது அருமையான ஒரு இது. இதுல நீங்க சொன்ன மாதிரி என்ன சார் மெயின் இது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு இந்தியா அண்ட் யூகே இந்த ரெண்டு இதுக்குள்ள அந்த ஒப்பந்தத்தை எந்த அளவுக்கு சீர்படுத்துவது, சீர்படுத்தணும், ஈஸி ஆக்சஸ் பிசினஸ், இதுல தேவையில்லாத ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதையெல்லாம் வந்து எலிமினேட் பண்றது. தென் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, அங்கிருந்து எந்த அளவுக்கு மூலதனம் இங்க பண்றது, இந்தியாவிலிருந்து எந்த அளவுக்கு மூலதனம் யூகேல பண்றது, இதை வந்து ஒரு ஃபெசிலிட்டி பண்றது, இதை வந்து எந்த அளவுக்கு எப்படி பண்ணலாம். இதை தவிர என்ன மாதிரி வர்த்தகம் போயிட்டு இருக்கு, இதுல எந்த அளவுக்கு இன்னைக்கு வரி விதிக்கிறோம், அந்த வரியை ஆராய்ந்து பண்ணி இவங்க மெயினா பண்றது இந்தியாவில இருந்து யூகேக்கு போற எல்லா எக்ஸ்போர்ட்லயும் மினிமம் 99% போறதுல டாரிஃப் ரெடியூஸ் பண்ண போறாங்க. யூகே
அங்கிருந்து வர்றதுக்கும் அதே பொருந்துமா?
அங்கிருந்து வருது டாரிஃப் ரெடியூஸ் பண்ண போறாங்க. அதுல 85% ஜீரோ டாரிஃபா இருக்கும்.
ஓ,
இந்தியாவிலேருந்து அங்கே எக்ஸ்போர்ட் பண்றதுல 99% ப்ராடக்ட்ஸ்ல டாரிஃபை குறைக்க போறாங்க. குறைக்கிறதுன்னா எவ்வளவு குறைப்பாங்க? 85% ப்ராடக்ட்ஸ்ல ஜீரோ டாரிஃப். அந்த மாதிரி அங்கிருந்து வர இதுல 90% ப்ராடக்ட்ஸுக்கு வரியை குறைக்க போறோம். உதாரணமாக வரியை குறைக்கிறங்கிறச்ச விஸ்கி, அங்கிருந்து இம்போர்ட் பண்ற விஸ்கி, ஜின், இதுக்கெல்லாம் வந்து ஏன்னா அந்த அளவுக்கு அது ரொம்ப ஃபேமஸ் அந்த விஸ்கி ஜின் எல்லாம். அந்த யூகேல இருந்து வரத இவங்க என்ன பண்ண போறாங்க, இது வரைக்கும் 150% இருந்தது. இந்த அக்ரிமெண்ட் இம்ப்ளிமெண்ட் ஆகுதுல இருந்து இம்ப்ளிமெண்ட் அப்ப ஆக போறது நாளைக்காவா? இல்லை, நாளைக்கு கையெழுத்து போட போறாங்க. தென் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல வச்சு ராட்டிஃபை பண்ணணும், மற்ற லாஜிஸ்டிக்கல் இது அதெல்லாம் பண்ணணும். இந்தியாவில் கேபினெட்ல அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இவங்க எதிர்பார்க்கறது 2026 நடுவுல மத்தியில் மே ஜூன் இது இம்ப்ளிமெண்ட் ஆகுறாங்க. அந்த மாதிரி பண்றச்ச இமிடியட்டா இன்னைக்கு 150% இருக்கிற யூகேல இருந்து வர ஜின்னு இதுக்கெல்லாம் அது 70.
வேற ஏதாவது அடிப்படையான தேவை உள்ள பொருள்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா? மதுபானங்கள் தவிர்த்து
அதுக்கு தான் சொன்ன அடிப்படையா தேவை. இப்ப யூகேல இருந்து என்னென்ன பண்றாங்கன்னு சொன்னேன். அவ்வளவு இதுலயும் 90% இதுல டாரிஃப் குறைக்க போறாங்க. இப்ப இருக்கிற 90 நிறைய இதுல 90% ஈவன் 10% வரலாம். இன்னும் அந்த ஃபுல் டீடைல் அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஆனா மெயினா சொல்லிட்டாங்க இதெல்லாம் பண்ண போறோம், இப்படி பண்ண போறோம் அப்படின்ட்டு.
தொடர்ந்து நம்ம
இதை பாக்குறச்ச இந்தியாவாகட்டும் அவங்க ஆகட்டும், ஏன்னா இந்தியால இருந்து போற இதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு டாரிஃப் எல்லாம் குறைக்கிறதுனால SS small scale and small and medium enterprises இவங்கெல்லாம் வந்து வர்த்தகம் விசாலமாகும்.
பிரிட்டன் ரெண்டு வர்த்தகம் விசாலமாக
அந்த அளவுக்கு விசாலம் ஆகும் பொழுது இந்தியாக்குள்ளேயே அந்த அளவுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த அளவுக்கு கிரியேட் ஆகும். இதெல்லாம் வந்து அது மாதிரி இந்தியா ப்ராடக்ட்ஸ் அங்க வந்து 85% ஜீரோ டேரிஃப்னு போக போறதுனால இந்தியா ப்ராடக்ட் அங்க சீப்பா இருக்கும். ஸோ காம்படிட்டிவ் ப்ரைசஸ். அதனால மற்ற கண்ட்ரிலேருந்து பிரிட்டனுக்கு இம்போர்ட் ஆகிறத விட இந்தியன் ப்ராடக்ட்ஸ் சீப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இந்திய வர்த்தகம் அதிகமா வளரும். அதிகமா வளர்றதுனால இந்தியாவில இருந்து அதிக அளவுக்கு ஏற்றுமதி செய்யலாம்.
இந்த மாதிரி நேரடியான தகவல் தான் ரொம்ப அவசியப்படும்.
அது ஏற்றுமதி
இங்கேருந்து ஏற்றுமதி செய்யறதுக்கான கதவு விசாலமா திறந்து வச்சுக்கும் போது நிறைய பொருள்கள் அங்க போகும்.
விசாலமா தரும்,
போறது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளை விட நமக்கு வரி குறைவு அப்படின்றதுனால நம்ம பொருள்கள் அதிகமா அந்த நாட்டுல விற்பனை ஆகும்.
அதிகமா விற்பனை.
தொடர்ந்து நம்ம பேசலாம்.
எஸ்,
திரு கணேஷ், தொழில்துறைக்கு கிடைக்கிற இந்த தடையற்ற நன்மைகள் அப்படின்னா என்னென்னலாம் சொல்லலாம்?
எக்ஸ்போர்ட் பண்ணலாம் நல்லா. ஆக்சுவலா இப்போ கிரீன் எனர்ஜி நம்ம பிச் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட கார்ஸ் எல்லாம் அந்த ஊர்ல இப்போ ஆக்சுவலா இண்டிகாவே வந்து டாட்டாவோடைய கார்ஸே வந்து பயங்கர ஃபேமஸ் அங்க. ஸோ அதுக்கப்புறமா நிறைய ப்ராப்ளம் அந்த ஊர்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்றது, நம்ம
அந்த மாதிரி இல்லாம நான் சொல்ற சாமானிய மக்களோட தொடர்பு படுத்தின ஏதாவது பொருள்கள்லாம் சொல்லுங்களேன். அதாவது தடையற்ற வர்த்தகம் அப்படின்னு
ஃபார்மசூட்டிக்கல் நிறைய ஃபார்முலாஸ் எல்லாம் வந்து சில இப்போ பேட்டன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, பேட்டன்ஸ் வந்து ரெண்டு கண்ட்ரிக்குமே டாக்ஸ் இல்லாம போச்சுன்னா ஸோ நிறைய புதுசான ப்ராடக்ட் அங்க அந்த மார்க்கெட்ல இருந்து நான் இங்க எடுத்துட்டு வரணும்னு நினைச்சா ஃபார்மாவோடைய ப்ராடக்ட்ஸே நிறைய மருந்து விலைகள்லாம் கூட குறையறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
இதெல்லாம் தான் ரொம்ப அவசியம்.
ஸோ அதனால அதே மாதிரி அந்த ஊர்ல பேட்டன், அதாவது யூகேன்றதை நீங்க ஒரு நாடா பார்க்க முடியாது. யூகே அப்படிங்கிறது வந்து ஒரு எம்பையர், அதாவது கிட்டத்தட்ட சன் நெவர் செட் எம்பையர் தான் அது யூகே.
யுனைடெட்
ஸோ இன்னைக்கு வந்து அவங்க இன்னைக்கும் அவங்களுக்கு ஓவர்சீஸ் டெரிட்டரி உண்டு. இன்னைக்கும் சார்லஸ் அவர்களுடைய பேர்ல தான் காயின் அடிச்சு அடிச்சிருக்காங்க ஆஸ்திரேலியால, நியூசிலாந்துல, கனடால. இன்னைக்கு அவரோட பேர்ல தான் காயின்ஸ் அடிக்கிறாங்களே தவிர இப்பதான் ஆஸ்திரேலியா பேசுறாங்க நாங்க எங்க ஊர்லயே நாங்க காயின் அடிக்கிறோம். இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க அதை பேசுறாங்க. ஸோ அப்ப யூகேவோட நம்ம ஒரு அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு ஒரு தரப்பு ஒரு செக்டாரை மாத்திரம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. எல்லா விதத்துலயும் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து நம்ம இங்க இருந்து போய் பசங்க படிக்கிறாங்க இல்லையா, அதுல இருந்து எல்லாத்தையுமே நம்மளால எடுத்துட்டு வரலாம். இங்க இருந்து போய் அங்க தங்கி படிக்கிறவங்க அப்புறமா எஜுகேஷனையே வந்து போறாங்கல்ல, ஸோ அதுலயும் விலை குறையும் ஆக்சுவலா நம்மளுடைய.
ஓ, இது வரைக்கும் நான் ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணி படிக்கிறேன்னா அவ்வளவு ஆகாது, பாதியா கூட குறையாது.
அதுல வந்து கன்சிடரபிள் அமௌண்ட் 5 lakhs கூட குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு, பாதியா கூட குறைய, அது எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ்ன்னு இருக்கு. ஸோ அதெல்லாம் கூட நம்மளுக்கு சான்சஸ் இருக்கு. பிளஸ் ஆக்சஸ் இருக்கு. முதல்ல அந்த ஒரு நாடு மாத்திரம் இல்லை, அது வந்து அதுவும் நான் கேட்வேன்னு நான் சொன்னதுக்கான ரீசன் வந்து யூகேவா நீங்க யூகேவா பாக்காதீங்க, யூகே கூட இருக்க எல்லா தொடர்பு படுத்தக்கூடிய கண்ட்ரிஸும் பாருங்க. ஆப்பிரிக்கால பல இடத்துல வந்து அவங்களுடைய பிரசன்ஸ் இருக்கு. ஸோ யூகேல இருக்கிற கம்பெனி அப்படின்னா அது யூகேல இருக்கிற கம்பெனி மாத்திரம் நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த கம்பெனி எங்கெங்கெல்லாம் இருக்கு. ஸோ அப்ப இந்தியால ஒரு இது போட்டோம்னா, ஸோ அதே மாதிரி நான் இங்க இருந்து அதாவது நான் இந்தியாவோட கம்பெனி வச்சிருக்கேன், இந்திய அரசாங்கத்தோட ப்ராஜெக்ட் நான் எடுக்கிறேன். அது மாதிரி இல்லாம FTA வந்துருச்சுன்னா நான் யூகேவோட கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எடுக்க முடியுமே. ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு அந்த
இது அவங்களுக்கும் பொருந்தும் இல்ல?
இந்த அவங்களுக்கு
ஆமா அவங்களுக்கும் பொருந்தும். ஆனா ஐடில நம்ம தானே இப்ப நம்பர் 1ல இருக்கோம். நம்ம அமெரிக்காவே இப்ப வந்து அவ்வளோ டாரிஃப் போடுறேன்னு சொல்றான், வெளியில அனுப்புறேன்னு சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அந்த பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விடாததுக்கு ரீசன் என்னன்னா நம்மளுடைய மூளை வந்து அவங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியல. ஸோ அப்ப நாம என்ன பார்க்கலாம்னா அவங்க எடுக்கிறாங்க எடுக்கட்டும், ஆனா நான் சொல்லலை. ஆனா நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தி. இந்த FTAல அட்வான்டேஜ் நம்மளுக்கு தான் ஜாஸ்தியே தவிர.
கூடுதலான பலன்களை அறுவடை செய்ய போறது இந்தியா தான்.
ஆமா, ஏன்னா இப்ப நான் வந்து இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனமோ இல்ல சர்வீஸ் இண்டஸ்ட்ரியோ யூகேல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிரியேட் ஆகுது, அதுக்கான வந்து கேட்வே ஓப்பன் ஆகுதுன்னா அது வந்து நம்மளுக்கு தானே லாபம். ஸோ இப்ப நான் நம்மளுடைய கம்பெனி தான் அங்க வந்து வாண்டடா இருக்கு. ஸோ அங்க இருக்கிற கம்பெனிஸ் வந்து நல்லா இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஆனாலும் ஸோ அவங்க நம்மளுக்கு இங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு காம்படிஷன் இருக்கு, அங்க வந்து நான் எனக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு போய் உட்காந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குல்ல. ஸோ இப்போ ஆல்ரெடி நான் இங்க ஓவர் பாப்புலேட்டடா தானே இருக்கேன். நான் வந்து ப்ராஜெக்ட் விஷயத்துலயும் சொல்றேன், பிட்டிங்லயே சொல்றேன். ஸோ இங்க காம்படிஷன் ஜாஸ்தியா இருக்குல்ல, அந்த காம்படிஷன் எனக்கு அங்க ஓப்பன் ஆகும்போது ஸோ அங்க நான் டாப் பீட்டரா போறேன் அப்படின்னும் போது நல்ல ஒரு ப்ரொவைடர் கொடுக்கும்போது எனக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் இல்லையா. ஸோ இதெல்லாம் நம்ம டேப் பண்ணி எடுக்கலாம். ஸோ முதல்ல ஐபி தான், இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் நம்மளுக்கு ஓப்பன் ஆச்சுனாலே. ஸோ நிறைய முக்கியமா சொல்லணும்னா சில கம்பெனிஸை டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறமா இந்தியாவோடைய ஆட்டோமொபைல் செக்டர் எப்படி மாறுச்சு. ஸோ சில நான் சொல்ல கம்பெனி பேர் சொல்ல விரும்பல, பெரிய கம்பெனி ஒண்ணு அங்க இருக்க ஒரு கம்பெனியை வாங்குச்சு. வாங்கின உடனே எப்படி இங்க இருக்க இண்டஸ்ட்ரி எப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்தது, மெயினா வந்து இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி தான். அதுக்கப்புறம் அங்க இருக்கிற டிசைன்ஸ், ஆமா அந்த ஆக்சஸ், அந்த அந்த இண்டஸ்ட்ரிக்கு தேவையானதெல்லாம் அங்க டேப் பண்ணி எடுக்க முடியும்.
அதெல்லாம் இப்ப அடுத்து இன்னும் பெரிய அளவு.
அதே மாதிரி நான் இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்போது எனக்கு வந்து நம்ம ஊர்ல சைனா வந்து அதாவது என்ன பண்ணியாவது இதை ஜெயிக்கணும்னு நினைக்கிறான் ஒவ்வொரு நாட்டிலையும். அதை நம்மளுக்கு நம்மளுக்கு கையளவுல வந்து நிக்குது இப்ப.
வந்துருக்கு. அவங்க யாரும் சேர்த்துக்கிறதுக்கு தயாரா இல்ல.
அவங்க இப்ப நீங்க வந்து டெஸ்லாவா பிஒய்டியான்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ டெஸ்லாவும் வேணா பிஒய்டியும் வேணா, நம்மள ஊர்ல இருந்து டாட்டாவோ மஹிந்திராவோ போய் உட்கார்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஊர்ல.
போதும்.
ஸோ அது நம்மளுக்கு பெரிய அட்வான்டேஜ் தானே. ஸோ இப்போ வந்து டெஸ்லாவோடைய கார் எண்ணிக்கையை விட பிஒய்டியோட எண்ணிக்கை அதிகமாகுது, அதை பர்ச்சேஸ் நிறைய போயிட்டு இருக்குன்னு டேட்டா வருது, சேல்ஸ் டேட்டா.
இங்க உற்பத்தி.
ஸோ அதை பீட் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு வேணும்னா இந்த மாதிரி எஃப்டிஏ எல்லாரோடையும் நம்ம போட்டாதான் நம்மளால உள்ள தள்ள முடியும். ஸோ நம்மளுக்கு number of cars, so data means everything இப்போ.
அப்போ
ஸோ அந்த கார் மாத்திரம் நம்ம விற்கல, டேட்டாவும் சேர்த்து தான் நம்ம விற்கிறோம். ஸோ அதோடைய அட்வான்டேஜும் நம்மளுக்கு இருக்கும்.
விற்கிற
அதனால ஒரு தரப்பு மாத்திரம் இதுல எடுத்துக்க முடியாது, பல தரப்பட்ட என்ன சொல்றது வர்த்தகங்கள் ரீதியாகவும் சரி, சர்வீஸ் அந்த இண்டஸ்ட்ரியிலையும் சரி, பெரிய அட்வான்டேஜா இருக்க போகுது, பெரிய ஐ ஓப்பனர்.
தொடர்ந்து பேசலாம். திரு ரவிசங்கர், ஒவ்வொரு சாமானியனுக்கும் நேரடியா இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்னு வரும்போது நேரடியா எனக்கு என்ன பலன் கிடைக்கும் ஒரு கேள்வி இருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. கூடுதலா நம்ம நாட்டில இருந்து பிரிட்டனுக்கு போய் வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்க இது வரைக்கும் போகும்பொழுது என்னென்ன நடைமுறைகள் இருந்தது, இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போது அதுல என்னென்ன மாற்றங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் என்னென்னலாம் சொல்லலாம்.
இப்போ நேரடியாக, அதாவது நம்ம நேரடின்னு வரைச்சு இந்தியாவை எடுத்துக்கலாம். என்ன நம்ம அதில் தான் மெயின் இது. நமக்கு இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலம் எந்த விதத்துல இந்தியாவில் இருக்க சாமானிய மக்களுக்கு நமக்கு எந்த விதத்துல பெனிஃபிட் இருக்குன்னு இதை முன்னாடியே சொன்ன மாதிரி இப்ப இந்தியாவிலேருந்து போக போற 99% ஏற்றுமதியை செய்யற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே டாரிஃப் கிடையாது. அதை கொண்டு வர போறாங்க இந்த இது பிரகாரம். அந்த மாதிரி கொண்டு வரச்சு அப்ப இந்தியால இருந்து நான் சொன்னது அப்ப அந்த அளவுக்கு இந்தியால எக்ஸ்போர்ட் அதிகமாகும். ஏன்னா இந்தியாவில் மொத்தமா நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு $1 ட்ரில்லியன் மார்க்கெட் இந்தியால, இதுல வந்து 80% இங்க நம்ம இது பண்றோம், பேலன்ஸ் 20% ஆர் இன்னும் அதிகமாக.
இல்ல உதாரணத்துக்கு நான் அப்படி எடுத்துக்கலாமா? இப்ப வந்து ஒரு திருப்பூர்ல நிறைய வந்து ஆடைகள் உற்பத்தி நடக்குது.
சொல்லுங்க. ஆமா
இது வரைக்கும் வந்து 10 டன் இங்க இருந்து ஏற்றுமதி செஞ்சாங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆமா,
அங்க வந்து இறக்குமதி இந்த வரியை வந்து தள்ளுபடி செய்யறாங்க, ரத்து செய்யறாங்க அப்படின்னும் போது இந்த 10 டன் 100 டன்னாக ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு.
10 டன் வந்து அப்படி பார்க்க முடியாது.
இல்ல உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன்.
அத உதாரணத்துக்கு இதனால என்ன பெனிஃபிட் ஆகும்னா, இந்த 10 டன் நேற்று வரைக்கும் ஒரு இது வந்து 500 ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு டேரிஃபே இல்லைங்கிறச்ச 300 ரூபாய்க்கு விற்கலாம் இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அந்த மாதிரி ஆகும்போது இந்தியால இவங்க ப்ரொடியூஸ் பண்ணி போற வால்யூம் அதிகமாகும். வால்யூம் அதிகமாக அதிகமாக கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகும்.
இல்ல அதுதான் மக்களுக்கு புரியறதுக்காக. நான் 500 ரூபாய்க்கு வித்தேன், இப்ப 300 ரூபாய்க்கு விற்கும் போது எனக்கு நட்டமேன்னு மக்கள் புரிஞ்சு கூடாது. நான் என்ன கேட்கிறேன்னா, 500 ரூபாய்க்கு 10 பொருள் வித்தேன், 300 ரூபாய்க்கு 1000 பொருள் விற்பேன் அப்படி சொல்ல வரீங்களா? அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமா, அதாவது அங்க வந்து நான் 500 ரூபாய்க்கு நான் விற்கிறேன்னு வச்சுங்க, என்னுடைய இந்த காஸ்ட் இங்க 300, 400 ரூபாய் இருக்குன்னா அங்க விற்கும் போது வரியும் சேர்க்க வேண்டியிருக்கு, அதையும் சேர்த்து பண்ணணும்.
கரெக்ட். அதனால கூடுதல் தொகைக்கு விற்கும் போது குறைவா போச்சு.
இப்போ அந்த வரியே கிடையாது.
இப்ப குறைவான விலை கொடுக்கும்போது நிறைய பேர் வாங்குவாங்க.
நிறைய பேர் வாங்குறதுனால என்ன பெனிஃபிட்னா மோர் நிறைய வந்து எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டி இருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ண வேலை வாய்ப்பு வால்யூம் கெப்பாசிட்டினா இன்க்ரீஸ் ஆகணும்.
இங்க நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக வாய்ப்பு இருக்கு, உற்பத்தி பெருகும்.
கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய வேலை வாய்ப்பு அதிகமாகும்.
இதுதான் நேரடியான பலன்கள் அப்படின்னு கேட்கறது.
நேரடியான பலன்கள்.
எனக்கு இந்த விஷயத்த சொல்லுங்க. இங்க நான் அந்த நாட்டுக்கு
இதை மட்டுமே இல்லை, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். இதை மட்டுமே இல்லை, இதை தவிர என்னென்ன மெயினா இந்தியாவிலேருந்து இது போறது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இன்டைரக்ட் பெனிஃபிட். யூகேலேருந்து என்னென்ன நீங்க வரி வாங்குறீங்க, நான் முன்னாடியே சொன்னேன் யூகேலேருந்து என்னென்ன வருதுன்னு. அதுல 90% இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்டோமொபைல் அதுக்கெல்லாம் கூட இதை வந்து 90% வரியை வந்து எடுத்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏதாவது இந்தியாவில் யூஸ் பண்றாங்கன்னா இவங்களுக்கு நேற்று வித்ததை விட இன்னைக்கு இந்த FTA implement ஆனதுக்கு அப்புறம் சீப்பாக கிடைக்கும். அது ஒரு பெனிஃபிட். இதையும் தாண்டி வரும்போது இதுல இந்தியாவிலேருந்து இப்ப நிறைய பேர்
FTA திரும்ப குறிப்பிடும்போது ஃப்ரீ ட்ரேடு
அக்ரிமெண்ட்.
ஃப்ரீ ட்ரேட் தான், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் தான்.
அக்ரிமெண்ட்டை தான் சொல்றீங்க.
அந்த அக்ரிமெண்ட் கீழ தான் இது இவ்வளவு இதுவும் வருது.
எல்லாமே பேச இது வரைக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம்னே பேசிட்டு இருந்தோம்.
டாரிஃப் ரிடக்ஷன்ல.
திடீர்னு நடு நடுவில் FTAன்னு சொல்லும்போது அது என்னன்னு மக்கள் கேட்கலாம்.
Okay okay,
free trade agreement தான்
agreement.
free trade agreement ஓகேவா?
சொல்றாரு அப்படின்னு.
ஸோ
சரி, இந்த விஷயத்த சொல்லுங்க. இங்கேருந்து நாங்க போகும்போது இது வரைக்கும் என்ன நடைமுறை இருந்தது, இதுக்கப்புறம் அதுல என்னென்ன நன்மைகள் கிடைக்க,
சார் இங்கிருந்து போகும்போது இருந்த விசா இதெல்லாம் கண்டினியூ தான் சார் ஆகும். அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை. என்ன கொஞ்சம் ரொம்ப எக்ஸசிவா இருந்த கண்டிஷன்ஸ்லாம் இருந்தால் சிம்பிளிஃபை ஆகும். இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூமெண்ட்ஸ் இங்கிருந்து என்ன யாரெல்லாம் போகலாம், right from yoga instructor, chef, பெரிய பெரிய ஹோட்டல்ல ஒர்க் இதை பண்ற
இதுக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் அனுமதி இல்லையோ, இதுக்கப்புறம் தான் உருவாகுமோ?
இப்ப முந்தைய உண்டு, அவ்வளவு ஈஸியா போக முடியாது.
ஓ, அவ்வளவு கட்டுப்பாடுகள் இருந்தது.
இப்போ ஈஸியா போகலாம் இவங்க எல்லாருமே.
ஓ,
இதையும் தாண்டி இப்ப இங்கிருந்து அங்க போறவங்க எல்லாரும் சோசியல் செக்யூரிட்டி, அதான் சோசியல் செக்யூரிட்டினா என்ன அப்படின்னா, இவங்களுக்கு திடீர்னு ஏதாவது உடம்புக்கு சரியில்லை, அதுக்கு ஹெல்த் கேர், இது வேலையில இருக்காங்க, வேலை போயிடுத்து, குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இவங்களுக்கு குறைவான சம்பளம் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய இது எல்லாமே சோசியல் செக்யூரிட்டி கீழே வரும். மேட்டர்னிட்டி பெனிஃபிட்லேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே இதெல்லாம் பார்க்கறச்ச அன்எம்ப்ளாய்மெண்ட் இதுக்கெல்லாம் ஃப்ரீயா கொடுப்பாங்களா? இல்லை, கவர்மெண்ட் அங்க வேலை செய்கின்ற ஒருத்தர்கிட்ட மேபி அந்த இங்கிலாந்து மக்களுக்கு ஃப்ரீயா இருக்கலாம். ஆனால் இங்கிலாந்து இல்லாத மக்கள் இருக்கு, பிரிட்டிஷ்ல அங்க இல்லாத இந்தியன்ஸ், நம்ம பொதுவாக இந்தியாவை பத்தி பேசுவோம், இந்தியால இருந்து போய் அங்க வேலை செய்யறவங்களுக்கு நம்ம அந்த சோசியல் செக்யூரிட்டி இதுக்காக நம்ம பணம் கொடுத்துட்டு இருப்போம். மந்த்லி உங்க சேலரியில அவர் வருஷத்துக்கு இவ்வளோன்னு டெபிட் பண்ணுவாங்க, இவ்வளவு ஸ்டெர்லிங் போகும். இப்ப என்ன சொல்லிருக்காங்க, இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பிரகாரம் அடுத்த 3 வருஷத்துக்கு இங்கிருந்து போறவங்க எல்லாருக்கும் 3 வருஷத்துக்கு சோசியல் செக்யூரிட்டி இதை கட்ட வேண்டாம், கட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
பணம் கட்ட வேண்டாம்னே சொல்லுவோம். இந்தியர்களுக்கு எவ்வளவு கோடி வரைக்கும் இதுல லாபம் கிடைக்கும்?
அதனால இதுல அவன் சொல்றான், இந்த மாதிரி இருக்கிறதுனால வருடத்திற்கு இந்தியன்ஸ், மொத்த இந்தியன்ஸும் அங்க இருக்கவங்க 4000 கோடி ரூபாய் சேவ் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்பலாம். ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் இது. இதுதான் இதனுடைய இம்பார்ட்டன்ட் இது.
முக்கியம். தொடர்ந்து பேசலாம். திரு கணேஷ்குமார், இப்போ ஒரு நாட்டோட இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம்னு வரும்போது இவ்வளவு நன்மைகள் இருக்கு. அப்போ மற்ற நாடுகளுக்கும் இது கிளை பரப்ப வாய்ப்பு இருக்கா? வேற எந்த நாடுகள்லாம் நம்ம கூட கரம் கோர்க்க வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம்?
அதாவது FTA வந்து இந்த ரெண்டு நாடுகளோட ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஆனா இது வந்து மற்ற நாடுகளுக்கு கண் உறுத்துற மாதிரி விஷயமும் இருக்கும்.
அடுத்த கேள்வி அதான் வச்சிருக்கேன். இப்படி போகும்போது
முதல்ல நம்ம எல்லாரோடையும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு லாபம் தரக்கூடிய விஷயம் இல்ல அவங்களுக்கும் இது வின் வின் சுச்சுவேஷன். இந்தியா வந்து என்னைக்குமே வந்து ஒரு பிசினஸ்னா கெட்டது இல்ல, பிசினஸ்னா நம்ம கெட்டதுன்ற ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஏன் கெட்டதா பார்க்கணும்?
எனக்கு மட்டும் வேணும்னு நினைக்கல, நீயும் வளர்ந்துக்கோ நானும் வளர்ந்து
ஸோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாவே பார்ப்போமே.
நல்லதா.
அதை வந்து நம்ம வந்து ஒரு தவறான பிசினஸ்னா தவறான விஷயம் இல்லை, வாங்கக்கூடாதுன்னு சொன்னா ஸோ அது அப்படிதான்.
ரஷ்யா கிட்ட இருந்து எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, தொடர்ச்சியா நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம், நமக்கு நன்மை.
ஸோ அதனால எதுவுமே கெட்டதுன்னு கிடையாது. ஸோ அது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தா நம்ம அதுல இருந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆசியானோட ஒரு ஃப்ரீ FTA போயிட்டு இருக்கு, அது சரியா ஒர்க் அவுட் ஆகல, அதுல இருந்து வெளில வரும் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அந்த அதாவது இப்போ நம்மளுடைய ப்ரெஷர் வந்து இப்போ ப்ரெஷர் பாயிண்ட் ஒரு கண்ட்ரி நோக்கி நகரல. இப்போ யூரோப்பியன் யூனியன் வந்து நடுவுல வந்து நேட்டோவோட சீஃப் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி நீங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்க, நீங்க சொன்ன அதே விஷயம் தான், ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கினா அவங்க மேல 100% டேரிஃப் போடுவேன் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு இப்போ FTA வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த FTA நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டு பேரோட டீல் பண்றதுக்கு ஒரு லெவரேஜ் கிடைச்சிருக்கும். ஸோ நம்ம வந்து உங்களை நம்பி இந்தியா வந்து யாரையும் நம்பி இல்லை, இந்தியா எல்லா பலதரப்ப நட்பு நாடுகளோட தான் நம்ம பயணிக்கிறோம்.
பயணிக்கிறோம்
இதுல வந்து மூன்றாம் அதாவது உலகம் அப்படின்னு சொல்லப்படுகிற குளோபல் சவுத் கண்ட்ரிஸோட ரெப்ரசன்டேட்டிவாவே நம்ம இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் மாத்திரமே நட்பு வேணாம், அந்த பக்கமும் நம்மளுக்கு நட்பு வேணும்.
வச்சுக்கலாம்.
ஸோ நீங்க ரஷ்யா சைனாவோட மாத்திரம் நம்ம வர்த்தகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப வந்து யூகேவோட வச்சுக்கிறதுன்றது வந்து கெட்டதும் கிடையாது. இப்ப எல்லாருமே அடுத்த விஷயம் வருவாங்க, நம்மள ஆண்டாங்க அந்த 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 அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
அது 75 வருஷம் முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு என்ன நன்மை நடக்கும்
அவங்களே எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது நம்மளும் சரி மறப்போம் மன்னிப்போம்ன்ற மாதிரி நம்மளும் மூவ் பண்றதுதான் இதுல நல்லது.
வந்துட்டேன். இன்னும் முக்கியமான விஷயம், பிரதமரா அங்க போடல, அவர்களுடைய அழைப்பின் பேர்ல தான் இங்க இருந்து போயிருக்கு.
அழைப்பின் பேர்ல தான் நம்ம போறோம். அதுவும் இல்லாம ரெண்டு டிஃப்ரெண்ட் பார்ட்டி ரூல் பண்ணிட்டு இருக்கு, ரெண்டு பேரோடயும் நம்ம ஒரு நல்ல ஒரு உறவுல இருக்கோன்றது அது பெரிய விஷயம்.
அவரோட
யூகேவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷி சுனக் அவர்கள் வந்து எப்படி எந்த அளவுக்கு நம்மளோட பயணிச்சாரோ அதே மாதிரி கேர் ஸ்டார்மரும் பயணிப்பார். ஏன்னா யூகேல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்தியா வந்து ஒரு நிவாரணியாக இருக்கும். ஸோ அங்க இருக்கக்கூடிய சில டெமோகிராபிக் சேஞ்சஸ்க்கு அதுக்காக தான் இந்த FDA அவங்க ரொம்ப அவசர அவசரமா கொண்டு வரதுக்கான ரீசன் வந்து அதுலயும் இன்னொரு விஷயம் இருக்கு. இதுல வந்து அவங்க நம்ம வந்து நம்ம எந்த அளவுக்கு முனைப்போட இருக்கோமோ அதை விட அவங்க முனைப்பா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நாம இப்ப தேவை, நம்மளுடைய மக்களும் தேவை, நம்மளுடைய கம்பெனிஸும் தேவை, நம்மளோட உதவி தேவை. அதனால இப்போதைக்கு வந்து அவங்க வந்து இறங்குறாங்க. அதாவது இந்த FTAல ஃபின்டெக்ல நம்ம இதுல FTAல எடுத்துட்டு வந்துட்டோம்னா யூகே வந்து கோல்ட், அதாவது கோல்ட் பேஸ் கரன்சியா இருந்தது, கடைசியா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் யூகே ஸ்டெர்லிங் பவுண்டு தான். அதை ரீப்ளேஸ் பண்ணி தான் டாலர் வந்து அப்புறமா வேற சிஸ்டம் ஃபாலோ பண்ணோம், அப்புறமா பெட்ரோ டாலர் சிஸ்டம்னு. ஸோ யூகே பவுண்டு தான் போன ரிசர்வ் கரன்சி, வேர்ல்டு ரிசர்வ் கரன்சியா போன செஞ்சுரியில இருந்தது தான். ஸோ இப்போ வந்து நம்ம அவங்களோட நல்ல டீல் வச்சிருக்கோம் அப்படின்னா
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்ல. அடுத்ததா மீண்டும் அவங்களோட
ஃபின்டெக்கை பத்தி நம்ம நேத்தி பிரதமர் அவர்கள் வந்து இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபின்டெக் அப்படின்ற வார்த்தையை நம்ம ரொம்ப முக்கியமா சொல்றாரு. டிஜிட்டல் கரன்சி அப்படிங்கிறாரு. ஸோ அதுல வந்து யூபிஐ அப்படின்றத நம்ம கொண்டு வரோம். ஸோ இந்த யூபிஐ டிஜிட்டல் கரன்சி ஃபின்டெக்ல நம்ம இப்ப நல்லா இருக்கோம். சைனாவா இந்தியாவா அப்படின்னு போயிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு நம்ம தான் முதல்ல இருக்கோம்.
நாம தான் முன்னாடி இருக்கோம்.
இல்ல இப்ப நம்மளுக்கு யூகேவுக்கும் நம்ம இப்ப 2-3 நாடுகள்ல சின்ன நாடுகள்னு வச்சுப்போமே, சின்ன நாடுகளா இருந்தாலும் அவங்களோட நம்ம யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்றதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு.
வந்துட்டோம்.
இப்ப கானாவோட ட்ரிப்ல அதுவும் பேசியிருக்காங்க. ஸோ இப்ப அடுத்தது யூபிஐ வந்து யூகேல என்டர் ஆச்சு அப்படின்னா it will be a very, அதாவது இதுதான் பிக் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து நம்ம பிச் பண்ணுவோமா அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். எஃப்டிஏ வந்து நம்ம யாரோட வேணா போடலாம், ஆனா யூகேவோட போடுறதுன்றது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸான ஒரு விஷயமா நம்ம.
உலகம் முழுக்க இருக்கிற கண்கள் இப்ப இந்த ஒப்பந்தங்கள் குறித்த பார்வை தான் முன் வச்சிட்டு இருக்கு.
ஏன்னா இவங்க தான் உலகத்தை ஆட்டி படைச்சிருக்காங்க ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி. 1929க்கு அப்புறமா அவங்களுடைய டவுன்ஃபால் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா 1945க்கு முன்னாடி ஒரு பெரிய பவர் ஒண்ணு இருந்ததுன்னா அது யூகே தான். அவங்களோட இப்ப நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி எஃப்டிஏ பண்றது பெரிய
இணக்கமான ஒரு உறவு. சிறப்பு. திரு ரவிசங்கர், நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, இப்ப ஆடை உற்பத்தியில பெரிய அளவுக்கு விசாலமா இருக்கணும். அந்த மாதிரி குறிப்பிட்ட பொருள்கள், இப்ப தோல் பொருள்கள்னு எடுத்துக்கலாம், இந்த பொருள் அந்த பொருள், என்னென்ன பொருள்லாம் நமக்கு அங்கிருந்து மலிவா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா? அல்லது நாம என்னென்ன பொருள்கள்லாம் கூடுதலாக ஏற்றுமதி செய்வதற்கான வழி ஏற்பட்டிருக்குன்னு சொல்ல முடியுமா?
நம்ம இதில் கூடுமான இது நான் முன்னாடி சொன்ன டெக்ஸ்டைல் செக்டர். அந்த டெக்ஸ்டைல் இதில் வந்து பொதுவாக வந்து வியட்நாம் அண்டு பங்களாதேஷ் அங்கிருந்து போகிற இதெல்லாம் வந்து இந்த பழைய இதில் இந்தியா, நான் இப்போ இந்தியா யூகே ரெண்டுக்குள்ள இந்த வரி விதியில அவங்களது வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால அட்வான்டேஜாக இருந்தது.
வங்கதேசம்
இப்போ இந்தியாவிலேருந்து இந்த புதிய ஒப்பந்த பிரகாரம், வர்த்தக ஒப்பந்தம் அது பிரகாரம் இந்தியாவிலேருந்து போகிற நான் முன்னாடி சொன்ன 99% கூட்ஸு, அதில் டெக்ஸ்டைல்ஸ் இதெல்லாமே அடங்குறது. ஸோ இந்த டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட்ஸ் எல்லாம் இந்தியாவிலேருந்து போகிறது சீப்பாக அங்கே இருக்கும், அதனால நிறைய வர்த்தகமாகும். ஸோ நமக்கு அது மூலம் அந்நிய செலாவணி.
இல்ல ஆடை தவிர்த்து வேற என்னென்ன பொருள்கள்?
ஆடையை தவிர்த்து நீங்க பாக்குறச்ச இதுல ஜுவல்லரி செக்டர், ஜுவல்லரி இது வந்து ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, அது வந்து இந்தியாவிலேருந்து நிறைய எக்ஸ்போர்ட் ஆகும். அதுல வந்து அந்த அளவுக்கு அதனுடைய வரியெல்லாம் குறைக்கிறதுனால ஜெம்ஸ் அண்ட் இது மெயினாக. அப்புறம் லெதர் டாய்ஸ், தோல் பொருட்கள், அந்த லெதர் டாய்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது.
தோல் பொருள்கள்.
அது வந்து அந்த அளவுக்கு சீப்பாக அமையும் இந்த இதனால, அது ரொம்ப முக்கியம். அதை தாண்டி போகிறச்சே வச்சுங்களேன், இந்த இது மெயினாக இந்த இதுதான். பட் பொதுவாக இந்தியாவிலேருந்து என்னென்ன இது நீங்க எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அது
சுருக்கமா நிறைவு. இது எல்லாமே நடைமுறைக்கு வர்றதுக்கு இன்னும் எத்தனை காலம்? அது மட்டும் சுருக்கமா சொல்லுங்க.
2026 June, May June, mid June, mid of 2026ன்னு போடுறாங்க.
2026 மத்தியில.
பட் நாளைக்கு கையெழுத்தாயிடும்.
புரியுது.
கையெழுத்தானதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நடைமுறைகள்லாம் வரும்.
அதுக்கான நடைமுறைகளை வர்றதுக்கு இந்த 6 மாசம் நிறைவு கருத்தா நான் எடுத்துக்கிறேன்.
ஆமாம்,
அதாவது இந்த 2 நாடுகளுக்கான இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றதுல இந்தியா அடுத்த கட்டத்தை நோக்கி பொருளாதாரத்தில் அடியெடுத்து வைக்கிறது அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்க முடியுது. வல்லுநர்கள் அதை பத்தி தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.